யார் இந்த முஜிபுர் ரஹ்மான்? வங்கதேசத்தில் இவரது சிலைகள் உடைக்கப்பட்டது ஏன்? இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். sheikh mujibur rahman ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் முற்பகுதியில் வங்கதேசத்தில் பிரபலமான தலைவராக இருந்தார். அதற்கு முன் பிரிட்டிஷ் மற்றும் பாகிஸ்தான் ஆட்சியின் கீழ் பனிரெண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக சிறையில் கழித்தார். ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததும் பல நாடுகளுடன் நல்ல உறவுகளை உருவாக்க முயன்றார். நட்பு கொள்கையை ஊக்குவித்து விரோதத்தை தவிர்த்தார். அது மட்டுமல்லாது வங்கதேசத்தில் நடந்த போராட்டங்களுக்கு மத்தியில் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாதுகாப்பாக இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். சுமார் நாற்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அன்று தனது தந்தை sheikh mujibur rahman படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து நாடு கடத்தப்பட்டார். அது மட்டுமல்லாது வங்கதேசத்தின் தந்தை என்று போற்றப்படும் முஜிபுர் ரஹ்மான் அவரது இல்லத்தை சுற்றி வளைத்து தாக்கிய வங்கதேச இராணுவ வீரர்கள் குழுவால் படுகொலையும் செய்யப்பட்டார். அவரது படுகொலை வங்கதேச அரசியலில் முதன்முறையாக இராணுவ தலையீட்டால் நடந்தது. வர்த்தக மந்திரியாக இருந்த கோட்டேகர் மோஸ்டாக் அகமது அதிகாரத்தை கைப்பற்றினார். இடைக்கால அரசாங்கத்தின் தலைவராக தன்னை அறிவித்தார். ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் நவம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வரை அவர் பதவி வகித்தார். அது மட்டுமல்லாது முஜிபுர் ரஹ்மான் அரசியல் வாழ்க்கை முழுவதும் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் படுகொலை செய்யப்படும் வரை வங்கதேசத்தின் பிரதமராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஒருங்கிணைந்த பாகிஸ்தானால் நடந்த பொது தேர்தலில் ஷேக் முஜிபின் அவாமி லீக் கட்சி அன்றைய கிழக்கு பாகிஸ்தானில் கிட்டத்தட்ட அனைத்து இடங்களையும் வென்றது. அந்த கிழக்கு பாகிஸ்தான் தான் பின்னர் வங்கதேசமாக மாறியது. வங்கதேசம் சுதந்திரம் அடைந்த பிறகும் பாகிஸ்தான் இராணுவம் அதிகாரத்தை ஒப்படைக்க தாமதித்தது. அப்போது முஜிபுர் ரஹ்மான் நிலைமையை திறமையாக நாட்டை வழிநடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வங்கதேச விடுதலை போரின் தொடக்கத்தில் மார்ச் இருபத்தி ஐந்து அன்று பாகிஸ்தான் படையினரால் கைது செய்யப்பட்டார். டிசம்பர் பதினாறு அன்று பாகிஸ்தான் படைகள் சரணடைந்த பிறகு முஜிபுர் ரஹ்மான் லண்டனில் விடுவிக்கப்பட்டார். பின்னர் அவர் பறந்து வங்கதேசம் திரும்பினார். நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு மூன்று ஆண்டுகள் பிரதமராக பதவி வகித்தார். முஜிபின் மருமகன் ஷேக் பஸ்லுல் ஹக்மானி அரசாங்கத்தில் உயர் பதவிகளை பெற்றார். பணவீக்கத்தை கட்டுப்படுத்த இந்தியாவுடனான தனியார் வர்த்தகத்திற்கு தடை விதிக்கப்பட்ட போதிலும் முஜிபுர் ரஹ்மான் ஒப்புதலுடன் ஆக் இந்த நடவடிக்கைகளையும் தொடர்ந்தார். முஜிபுர் ரஹ்மானின் சகோதரர் ஷேக் நசீர் தென்கிழக்கில் கடத்தலில் ஈடுபட்டார் என்றும் அவரது மனைவி உலக வங்கி ஒப்பந்தங்களில் லாபம் ஈட்டினார் என்றும் அவரது மகன் ஷேக் கமால் குற்ற செயல்களில் ஈடுபட்டார் என்றும் அவரது மருமகன் ஷேக் மோனி அதிகாரத்தையும் செல்வத்தையும் வேகமாக குவித்தார். sheikh mujibur rahman ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் முற்பகுதியில் வங்கதேசத்தில் பிரபலமான தலைவராக இருந்தார். அதற்கு முன் பிரிட்டிஷ் மற்றும் பாகிஸ்தான் ஆட்சியின் கீழ் பனிரெண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக சிறையில் கழித்தார். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததும் பல நாடுகளுடன் நல்ல உறவுகளை உருவாக்க முயன்றார். நட்பு கொள்கையை ஊக்குவித்து விரோதத்தை தவிர்த்தார். முஜிபின் அரசாங்கத்தின் மீது அதிருப்தி கொண்ட நான்கு இராணுவ பிரிவுகள் டாக்காவில் அவரது இல்லத்திற்குள் நுழைந்து தாக்கின.
இந்த மோதலை தொடர்ந்து முஜிபுர் ரஹ்மான் படுகொலை செய்யப்பட்டார். கர்ப்பிணி மருமகள் உட்பட அங்கிருந்த அனைத்து குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் ஊழியர்களை கொலை செய்தனர். இந்த தாக்குதலின் போது ஹசீனா வெளிநாட்டில் இருந்தார். அடுத்த ஆறு வருடங்கள் வெளிநாட்டில் அடைக்கலம் புகுந்திருந்த ஷேக் ஹசீனா பின்னர் தனது தந்தை உருவாக்கிய அரசியல் கட்சியான அவாமி லீகிற்கு தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.